வாழ்க்கை செல்வ களஞ்சியமாக மாற வேண்டுமானால் நீங்கள் நன்றி உணர்வு உடையவர்களாக இருக்க வேண்டும், மாறியே ஆக வேண்டும். ரிஷப ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு இந்த வாரம் தங்குற இடம், குடியிருக்கிற இடம் மாறியே ஆக வேண்டும் என வந்திருக்கு. இல்லைன்னா வேலை செய்யற இடம், தொழில் செய்யற இடம் மாறியாகணும். இரண்டுல ஒண்ணு இந்த வாரத்துல மாற்றம் ஏற்படும் அப்படின்னு கிரக நிலைகள் வந்திருக்கு. எந்த வேலை செஞ்சாலும், சொந்தமா தொழில் செஞ்சாலும், உத்தியோகம் பார்த்தாலும், வேலை பார்த்தாலும், வேலை செய்யறதுல ஓய்வு வேணும். அதிகமா உழைச்சிட்டேன், உடம்பு டயர்டா இருக்கு, மனசும் கலப்பா இருக்கு, எனக்கு அமைதியா நிம்மதியா ஓய்வா கொஞ்ச நாளைக்கு இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த வாரத்துல ஏற்படும். அனைத்தையும் மூட்டை கட்டி வச்சுட்டு ஜாலியா எங்கேயாவது டூர் மாதிரி போகலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. குடும்பத்தோட போலாங்கிற முடிவுக்கும் வருவீங்க. இந்த வாரத்துல பெருசா வேலை எதுவும் இருக்காது. வீட்டை பராமரிப்பது, சுத்தம் செய்வது, பொருட்கள் எல்லாம் ஒழுங்குபடுத்துவது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இந்த வாரத்துல செய்வீங்க. அப்பாவுக்கு இல்லைன்னா அப்பா வழி சொந்த பந்தத்துக்கு, வயசான முதியோர்களுக்கு, குடும்பத்துல யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மருத்துவ செலவு இந்த வாரத்துல கொஞ்சம் இருக்கு. அது சம்பந்தமா கொஞ்சம் அலைச்சலும் மன வருத்தமும் கோபமும் வரும். பழைய வண்டியை வித்துட்டு புதுசா வாங்கலாமா அப்படின்னு யோசிப்பீங்க. செய்யலாமானா செய்யலாம். இருந்தாலும் கூட செவ்வாய் கேதோட சேர்ந்து நாலா இடத்துல வாகன ஸ்தானத்துல இருக்கிறதுனால வீடு மாற்றம் ஏற்பட்டுட்டா, இருப்பிடம் மாற்றம் ஏற்பட்டு விட்டா வாகனத்தை விற்க முடியாது, நஷ்டத்துக்கு தான் போகும். அதனால முதல்ல இருப்பிடத்தை மாத்திக்கிட்டு வீட்டை மாத்திக்கிட்டு ஒரு 7 மாசம் கழிச்சு அதுக்கப்புறம் வாகனத்தை வித்தா நல்ல லாபத்துக்கு போகும். ஏற்கனவே அம்மா வழி உறவுல பகை விரோதம் விலகி விலகி போறது பல பிரச்சனை இருக்கு. அவங்க வழியில வந்த தாய் வழி சொத்துல வம்பு வழக்கு கொஞ்சம் இருக்குது. அத கொஞ்சம் நிதானமா பொறுமையா பேசி இந்த வாரத்துல தீர்த்துக்கலாம், சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வர வேண்டிய பாக்கி சொத்து ஏதாவது இருந்துச்சுன்னா, பணம் நகை நட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா அம்மா வழியில இந்த வாரத்துல வரும். உங்க அம்மா மேல அடிக்கடி கோபமும் வெறுப்பும் உங்களுக்கு வரும். காரணம், அவங்க உடல்நிலை மாறி மாறி ஏதாவது ஒரு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கும். அவங்களையும் அப்பாவையும் கொஞ்சம் பொறுப்பா கவனிச்சுக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் வந்திருக்கு. உயிருக்கு உடம்புக்கு ஆபத்து இல்லை, ஆனா அவங்களுக்கு மருத்துவ ரீதியா பாதுகாப்பு தேவை. கணவன் மனைவி உறவுல ரிஷப ராசியில் பிறந்த சகோதர சகோதரிகள் அடுத்து வர 1.5 வருஷத்துக்கு ராகு கேது பயிற்சி வர வரைக்கும் அனுசரித்து போகலைன்னா, விட்டு கொடுத்து போகலைன்னா அடிக்கடி பிரிவினை பிரச்சனையை உருவாக்கும். அவங்க செய்யற ஒவ்வொன்றையும் குற்றத்தை கண்டுபிடிச்சி குற்றத்தை சொல்லாதீங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து பெருந்தன்மையா போங்க. அதே மாதிரி மாமனார் மாமியார் உறவுல சலுப்பு சங்கடம் வரும். கொஞ்சம் ராகு கேது இந்த வேலையெல்லாம் செய்யும். அதெல்லாம் கொஞ்சம் கண்டும் காணாம போறது எதிர்காலத்துக்கு உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு தேவையான, குழந்தைங்களுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களுக்கு செலவு பண்ணுவீங்க, நிறைய செலவு பண்ணுவீங்க. அதுல கணக்கெல்லாம் பார்க்க மாட்டீங்க. அந்த மாதிரி பொருள்லாம் இந்த வாரம் வாங்குவீங்க. அறிவு சார்ந்து ஷேர் மார்க்கெட்டு, லாட்டரி, ரேஸு இந்த மாதிரி புத்தி அறிவு சம்பந்தமான விளையாட்டுகளில் தொழிலில் இந்த வார லாபமெல்லாம் ஒன்றும் வராது. ஆசையை காமிச்சு தூண்டி விட்டு குறைஞ்சபட்சம் 1 லட்சத்திலிருந்து 7 லட்ச ரூபா வரைக்கும் லாக் ஆயிடும், மாட்டிக்கும். ஜாக்கிரதை. இந்த விஷயத்துல முன்னெச்சரிக்கை இந்த வாரம் அவசியம். ஒருவேளை லாபம் வர மாதிரி வந்து அப்படியே கமுத்துட்டுரும். ஏன்னா 4ஆம் இடத்துல ராகு கேது உக்காந்துருக்கு, ஏமாத்திடுவாங்க. முன்னெச்சரிக்கை அவசியம். உங்களுடைய உடம்பு ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் பார்க்க செலுத்த வேண்டியது வருது. வயிறு சம்பந்தமா, குடல் சம்பந்தமா, அஜீரணம் சம்பந்தமா கொஞ்சம் பிரச்சனை உருவாகிட்டு இருக்கு. அது என்னன்னு பார்த்து இந்த டைம்ல வைத்தியம் பார்த்தா குணமாகி போயிடும். கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு 9ஆம் தேதி திங்கக்கிழமையும், 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும், 11ஆம் தேதி புதன்கிழமையும், 12ஆம் தேதி வியாழக்கிழமையும் இந்த நாள் பூராமே நல்ல நாளா வந்திருக்கு. இந்த நாளுல தான் வீடு இடமாற்றம், ஷிஃப்ட் பண்றது, சுத்தம் பண்றது, ஒழுங்குபடுத்துறது, டூர் போறது, குடும்பத்தோட சந்தோஷமா போறதெல்லாம் நடக்கும். நல்லது நடக்கும். ஆரோக்கியமாக இருப்பீங்க. நோய் ஏதாவது இருந்தா குணமாயிடும். அதனால அதே மாதிரி அம்மா வழி சொத்து கைக்கு வந்து சேர்றது, அம்மா வழி உறவு பிரச்சனை பஞ்சாயத்து மூலியமா தீர்த்துக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும். ரோகிணி நட்சத்திரம் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மணியிலிருந்து 9ஆம் தேதி திங்கட்கிழமை சாயந்தரம் 3 மணி வரைக்கும், 11ஆம் தேதி புதன்கிழமை, 12ஆம் தேதி வியாழக்கிழமை, 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நல்ல நாட்களாக வந்திருக்கு. நினைச்ச காரியம்லாம் ஜெயிச்சிடலாம். ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் மனைவியை தர வேண்டிய கிரகம், வெற்றிகளை தர வேண்டிய கிரகம். அதனால மனைவி கிட்ட அனுசரணையாகவும் அன்பாகவும் நடந்துக்கிற நாள்கள் இந்த நாட்கள். மாமனார் மாமியார்கிட்ட அனுசரிச்சு போகணும் இந்த நாள்ல. இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனை அதிகமாகும். நீங்க நினைச்ச காரியமெல்லாம் ஜெயிச்சிடலாம். மிருகரீச நட்சத்திரம் 1 2ஆம் பாதம் ரிஷப ராசியில பிறந்தவங்களுக்கு 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:30 மணி வரைக்கும், 12ஆம் தேதி வியாழக்கிழமை, 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 14ஆம் தேதி சனிக்கிழமை, இந்த நாட்கள் பூரா சிறப்பான நாட்களா இருக்கு. இடம் விட்டு இடம் மாற்றம், ஷிஃப்ட் பண்றது, வீடு பாக்குறது, ஒழுங்குபடுத்துறது, பொருட்களெல்லாம் ஒழுங்குபடுத்துறது, இடத்த மாத்தி வைக்கிறது, டூர் மாதிரி போறது, வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே நல்லதா நடக்கும், சிறப்பா இருக்கும். இந்த நாள்ல வாகனம் ரிப்பேர் பண்றது, வேற வாகனம் ஏதாவது பாக்குறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்கும், நல்லது நடக்கும். அம்மாவுக்கு மட்டும் உடம்பு சரியில்லாம போய் வைத்தியம் பார்க்குற மாதிரி வரும் பார்த்துங்க. அப்பாவுக்கு வைத்தியம் பார்க்குற மாதிரி வரும் பார்த்துங்க. பொதுவாக ரிஷபம் ராசியில் பிறந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் இந்த வாரத்துல தொழில், வீடு, வாகனம், தாய் வழி உறவு, தாய் வழி சொத்து, இதில் ஒன்று இடம் மாற்றம், வரவு, முன்னேற்றம் ஏற்படும் வாரமாக வந்துள்ளது. அனைத்து பேர்களையும் பெற்று நீரோடி வாழ்வாங்கு வாழ என் அன்னையான ஸ்ரீ எட்டுக்கை காளிதேவியின் பாதங்கள் தொட்டு வணங்கி வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.